Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அந்த jesus said to call பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. அவர் கப்பர்நகூமில் உள்ள ஜெப ஆலயத்திலே அவர் உபதேசி உபசி உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். என்ன சொன்னார் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இவைகள் என்ன, இந்த கடைசி காலத்தை குறித்து, இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து, ஜீவ அப்பத்தை குறித்து அவர் என்ன பண்ணுகிறார், பேசுகிறார். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறதை குறித்து நாளையில என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஆமென். சொல்றார் பாருங்க, குமாரனை கண்டு, இயேசுவை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்பதும் என அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்றார். இயேசு சொல்லுகிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்தை தான் நம்ம பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னை கண்டு அவரிடத்திலே விசுவாசம் நம்புறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்பதும் என்ன அனுப்பினவருடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ கடைசி நாளில் யார் எழுப்புவது? இயேசு எழுப்புவாராம். சரி, நான் எழுப்புவேன்ல, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றார் பாருங்க. கடைசி நாட்களிலே பாருங்க, கடைசி கடைசி நாளிலே எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ இயேசுதான் கர்த்தருக்குள் மரித்தவர்களை எழுப்புவாராம். சரி, கர்த்தருக்குள் மரிப்பதுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லுகிறார், நான் வானத்திலிருந்து வந்த அப்பமும் என் அப்பம் என்று அவர் சொன்னது நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்து, இவன் யோசேப்பின் குமாரனாகிய இயேசு அல்லவா? இவனுடைய தகப்பனையும் தாயும் அறிந்திருக்கிறோமே, அப்படி இருக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுகிறான் என்றார் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். கடைசி நாட்களில் நான் அவனை எழுப்புவேன். ஏன் இந்த வார்த்தை அவர் சொல்றாருன்னா, முறுமுறுக்கிறவர்கள் வரமாட்டார்கள். முறுமுறுக்கிறவர்கள் வரமா பெற்றாலும் வரமாட்டாங்க. நன்மையே பெற்றாலும் வரமாட்டார்கள். முறுமுறுக்கர் வரவே மாட்டார்கள். ஏன் அப்படின்னா, இதிலே நம்ம பார்க்கலாம், அவர்கள் வானத்து மன்னாவை சாப்பிட்டு மரித்து போனார்கள். ஏன் என்றால் முறுமுறுத்தார்கள். வானத்து மன்னாவை என்ன பண்ணாங்க? சாப்பிட்டவங்க முறுமுறுத்தார்கள். அதனால அவர்கள் கானான் தேசத்துக்குள்ளே போகவில்லை. முறுமுறுத்தது நிமித்தம் கானான் தேசத்துக்குள்ளே போகலைன்னா பரலோக ராஜ்யத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? பிரியமானவர்களே, அதுக்கு தான் சொல்றார் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம். என்ன அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ள என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். கடைசி நாளிலே நான் அவனை எழுப்புவேன்.
அவர் இழுக்க வேண்டும். ஏன் இழுக்கலை? முறுமுறுக்கிற. சரி, எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டு இருப்பார்கள். எல்லாரும் இயேசு பற்றி அறிந்துட்டாங்க. எனக்கு தெரியாது. குக்கிராமத்தில் இருக்கவங்க கூட செல்ஃபோன் இருக்கு அவங்களுக்கு, நிறைய சாட்சிகள் போகிறது. அவர்கள் பார்வை, அவங்க கண்கள், அவங்க சிந்தை எங்கே இருக்கிறது? சீரியலே பார்த்து கொண்டு இருக்கிறதா? சில சாட்சிகள் வருகிறது, பார்க்கிறார்களா? எவ்வளோ மெசேஜ்கள், எவ்வளோ ஊழியக்காரி ஊழியக்காரர்கள் சொல்லி கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்களே, அதை அவர்கள் பார்க்கிறார்களா? ம், இல்லையே. சரி, இன்னைக்கு நூறு இல்லை நூற்றுல எழுபது சதவீதம் இயேசு எனக்கு தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. என்னை கேட்டால் பத்து சதவீதம் தான் தெரியலன்னு சொல்லலாம். ஏன்னா குக்கிராமம் வரைக்கும் ஜனங்கள் போய் ஆண்டவரை பற்றி என்ன பண்ணுறாங்க? பிரசங்கிச்சு கொண்டே தான் இருக்கிறார்கள். எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டு இருப்பார்கள், சொல்லி கொண்டே இருக்கிறார்கள், போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசி ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். ஒரு தீர்க்கத ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரன், ஒரு சுவிசேஷியும் போய் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவன் விசுவாசிப்பானால் அவன் எங்கே எங்கே வருவானா? பிதாவினிடத்தில் கேட்டு கொள்ளுகிறவன் எவனும் கேட்டுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருவான். அவரிடத்திலே போக வேண்டும். அவர் அவர் மூலியமாக தாங்க எல்லாம் போக முடியும். அவரிடத்துக்கு போக வேண்டும் என்றால் அவர் யார் என்று நம்ம நம்ப வேண்டும். முறுமுறுக்கிறவர்கள் வரமாட்டார்கள். அவர் ஊருங்களுக்கே போய் சேர், தேசத்துக்கு போய் சேரலையே, பரலோகம் எப்படி சேர்வார்கள்? அப்போ அவர்களை அவரை விட்டு விலகுகிறவராயிருக்கிறார். ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கா பாருங்க. அவனுக்கு சோத்திரம் சொல்றார் பாருங்க. என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற, அவரிடத்தில் இயேசுவிடத்தில் விசுவாசமா இருக்கிற விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டு வாட்டி சொல்றார், மெய்யாகவே மெய்யாகவே. அப்ப இயேசுவினிடத்திலே வர வேண்டும், நீங்க விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நம்பி வரும் பொழுது மெய்யாகவே மெய்யாகவே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். ஏன் மரித்தார்கள்? முறுமுறுத்தார்கள், அதனாலே மரித்தார்கள். பர அந்த பரம சே சேனைக்குள்ள அவங்க என்ன பண்ணலை, அந்த கானானுக்குள்ளே போகவே இல்லை பிரியமானவர்கள். நிறைய அத்தனை பேரும் முறுமுறுத்து போராமையினாலே எரிச்சலினாலே மரித்து போனார்கள். புசித்திருந்து மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமலும் இருக்கும்படி வானத்தில் இருக்கிற அப்பம் இதுவே. இதிலே புசிக்கிறவன் மறியாமலும் மறியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. நானே வானத்தில் இறங்கின ஜீவ அப்பம், நானே வானத்தில் இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கு பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சம் என்றார். அவர் ஜீவன் எப்படியா? உலகத்துக்கு நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக. அவர் மாம்சத்தை உலகத்தின் ஜனங்களுக்காக கொடுக்கிறாராம். உலகத்தின் ஜனங்களுக்காக கொடுக்கிறாராம். பிரியமானவர்களே, நாம் உணர்ந்து செயல்படுவோம். இதை பெற்றுக்கொள்வீர்கள், கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.